ஆனால் நீங்கள் கம்மியான பட்ஜெட்னா இன்றைக்கி மக்களோட எதிர்பார்ப்பு என்னென்னா, எங்கிட்ட ஒரு 3லேருந்து 4 லட்ச ரூபா தான் இருக்குது, எனக்கு ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு வீடு வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம அந்த பட்ஜெட்டுக்குள்ளே பண்ணுற 20 லட்ச ரூபா கூட வேண்டாங்க, 19,20,000 ரூபாய்க்கு ஒரு சிங்கிள் பெட்ரூம் பண்ணி கொடுக்குறோங்க.
1 BHK 19,20,000 ரூபா.
19 லட்ச ரூபா. ஆமாங்க.
சூப்பர். எவ்வளோ?
இது கையில் ஒரு 3லேருந்து 4 ரூபாய் இருந்தால் போதுங்க. பேலன்ஸ் வந்து நம்ம லோன் போட்டு பண்ணிக்கலாம்.
ஹாய் மக்களே, வணக்கம். நல்லா இருக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒரு அருமையான ப்ராஜெக்ட் தான் இன்ட்ரடியூஸ் பண்ண வந்திருக்குங்க. எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் காரமடையில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய அருமையான ஒரு லேஅவுட்டுங்க. நீங்கள் சுற்றி நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஓப்பனிங் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து போயிட்டு இருக்காங்க. கார்லாம் நிறைய இருக்குது, மக்களை வந்து பார்த்துருக்காங்க. இன்றைக்கி என்ன எஸ்டேட் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா Elegant Estate அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மாண்டமாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அமைச்சிருக்காங்க. அதை பற்றி நம்ம அண்ணன் கேட்டு தெரிஞ்சு போகிறோம். அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணா?
வணக்கம், நல்லா இருக்கிறேங்கண்ணா.
சூப்பர்ண்ணா. பார்த்தீங்கன்னா Elegant Estate பற்றி பார்க்க முன்னாடி உங்களை பற்றி அப்படியே அறிமுகப்படுத்திக்கணும்.
வணக்கம் மக்களே, என்னோட பேர் செல்வகுமாருங்க.
Elegant Estate அருமையாக அமைச்சிருக்கீங்க. எக்ஸாக்டாக லொக்கேஷன் அமைச்சிருக்கு?
கண்டிப்பாக எக்ஸாக்டாக எடுக்கணும் அப்படின்னாங்கன்னா இது வந்துட்டு மேட்டுப்பாளையம் டு காரமடை ஏர்போர்ட் ரோடுன்னு சொல்லுவாங்க.
சூப்பர்ண்ணா.
சரிங்களா? இந்த ஏர்போர்ட் ரோடு நீங்கள் பார்க்கலாம், அந்த ஹைவேல தான் இருக்குதுங்க. ஆன் ரோடு ப்ராஜெக்ட்டுங்க.
ஓகேங்க.
சரிங்களா? இது எங்கே அப்படின்னா வித்யா விகாஸ் ஸ்கூல்லேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டருங்க.
ஓகேண்ணா.
காரமடையிலேருந்து 4 கிலோமீட்டர், ஒரு 5 மினிட் ட்ராவலில் வந்துடலாங்க.
காரமடையிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டரில் வந்துடலாம்.
4 கிலோமீட்டர் ரங்கநாதர் கோவில் இருக்கு இல்லைங்களா, பிரசித்தி பெற்ற ரங்கநாதர் கோயிலேருந்து 3 கிலோமீட்டருங்க.
ஆமாங்கண்ணா. காரமடை ரங்கநாதர் கோயிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தான்.
கண்டிப்பாங்கண்ணா,
சரி, வர வழியிலே பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் இருக்குங்க, ஒரு காலேஜ் இருந்துச்சுன்னா அது மாதிரி ஏர்போர்ட் ரோடு தான் இல்லைங்க.
கண்டிப்பாங்கண்ணா.
இங்கேருந்து ஓகே,
இது ஏர்போர்ட் ரோடுங்க. ஏர்போர்ட்டுக்கு 27 கிலோமீட்டருங்க. சைட்டில் இருந்து 27 கிலோமீட்டரு ஹைவே தானுங்க.
ரொம்ப ஈஸி. சூப்பர். ஹை ரோட்டில் ஒரு ஆன் ரோடு ப்ராஜெக்ட் தான் அமைச்சிருக்கிறோம்.
கண்டிப்பாங்கண்ணா.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஏக்கரில் அமைச்சிருக்கீங்க, எவ்வளோ என்ன பிளாட் இருக்குங்க?
ஆனால் இது வந்து 4 ஏக்கரா ப்ராஜெக்ட்டுங்கண்ணா. ஒரு ஆன் ரோடு ப்ராஜெக்ட் தான்.
ஓகேங்க.
4 ஏக்கராவில் 128 சைட்டாக பிரிச்சிருக்கிறேங்க.
சூப்பர்.
சரிங்க.
வடக்கு கிழக்கு கார்னர் சைடில் இருக்குல்லைங்க.
அப்படி தான் பிரிச்சிருக்கிறோம். நம்ம 4 திசையிலுமே பிரிச்சிருக்கிறோங்க.
ஓகே, 4 திசையிலுமே இருக்குது.
ஆமாங்கண்ணா.
ஓகே.
ஆமாங்கண்ணா.
எவ்வளோ சென்ட்லேருந்து எவ்வளோ வாங்கிக்காங்கண்ணா?
1.5 சென்ட்லேருந்து பிரிச்சிருக்கிறேங்கண்ணா.
1.5 சென்ட்லேருந்து வாங்கிக்கலாம்.
1.5 சென்ட்லேருந்து 5 சென்ட் வரை பிரிச்சிருக்கிறேங்க.
ஓகே. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சைட்டோட Amenities பார்த்துலாங்க. எந்த மாதிரி Amenities இருக்குங்க?
Amenities என்னென்னா ஃப்ரண்டெல்லாம் என்ட்ரன்ஸில் வந்து கிராண்டான ஆர்ச் கொடுத்துருக்குறேங்க.
ஓகேண்ணா.
உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் ஒய்வே ரோடு, அதாவது வந்து 30 அடி ரோடு, 33 அடி ரோடு இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க.
வைடான ரோடு கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க. அதே மாதிரி Drainage கொடுத்துருக்குறோம், மழைநீர் வடிகால் கொடுத்துருக்குறாங்க, கார்டன் பண்ணி கொடுத்துருக்குறோம், பார்க் பண்ணி கொடுத்துருக்குறோங்க, ஃபுல்லாகவே வச்சுருக்குறேங்க.
ஓகேண்ணா. சூப்பருங்க. அப்புறம் ட்ரீ பிளான்டேஷன் ஃபுல்லாகவே வச்சுருக்கீங்க.
எல்லா சைட்டுக்குமே பார்த்தீங்கன்னா டாப் கனெக்ஷன் கொடுத்துருக்குறேங்க.
டாப் கனெக்ஷன் கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க, அழகாக வந்துட்டுருக்குறேங்க.
தண்ணி திறந்து விட்டு அழகாக வந்துட்டு இருக்குது. ஸோ அது மாதிரி செடிகளை பார்த்து பார்க்கறதுக்கு ஒரு ரம்மியமாக இருக்குங்கண்ணா.
கண்டிப்பாங்கண்ணா.
அது மூலமாக பார்த்தீங்கன்னா சோலார் சீட்டில் வச்சுருக்கீங்க.
சோலார் வச்சுருக்கிறேன், CCTV footage பண்ணி கொடுத்துருக்குறேங்க.
சூப்பர். CCTV சர்வேலன்ஸோடு தான் இருக்குது.
ஆமாங்கண்ணா,
அது மூலம் பார்த்தீங்கன்னா Manual Security இருக்காருங்க.
ஆமாங்கண்ணா,
ஸோ சுற்றி காம்பவுண்ட் வச்சு ஒரு செக்யூராக அமைச்சிருக்கீங்க.
கண்டிப்பாங்க. 40,000 கொள்ளளவு கொண்ட ஒரு தண்ணீர் தொட்டி பண்ணி கொடுத்துருக்குறேங்க.
ஓவர் டேங்க் இருக்குது.
அதிலிருந்து உங்களுக்கு ரெகுலராக வந்துட்டு எல்லா சைட்டுக்குமே தண்ணி வர மாதிரி பண்ணி கொடுத்துருக்குறேங்க.
சூப்பர்ண்ணா. ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா இந்த Elegant Estate பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப செக்யூராக அமைச்சிருக்காங்க.
ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அமைச்சிருக்காங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா ட்ரீ பிளான்டேஷனுங்க, வைடு அகலமாக தார் ரோடுங்க, சுற்றி காம்பவுண்ட் வால், Manual Security இருக்காரு, Entrance பிரம்மாண்டமாக ஆர்ச் இருக்குங்க, ஓவர் ஹெட் டேங்க் இருக்குது, பார்க் இருக்குது, எல்லாமே இருக்குது. உங்களுக்கு உள்ளே வந்தீங்க அப்படின்னா உடனே வீடு கட்டக்கூடிய மாதிரி எல்லாமே வச்சிருக்காங்க. கரெக்டாக வந்தால் உடனே வீடு கட்டி குடியிடலாம்.
கண்டிப்பாங்கண்ணா, கண்டிப்பாக இப்படி வந்துடலாங்க.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Elegant Estate nearby Amenities எந்த மாதிரி இருக்குங்க?
ஆனால் Elegant Estate நியர்பை அம்யூனிட்டிஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு காரமடையில் இல்லாதது எதுவுமே கிடையாது.
ஓகேங்க, கண்டிப்பாக
ஏன்னா இப்போ வந்துட்டு பெரிய மார்க்கெட் அப்படின்னா சந்தைன்னா காய்கறி சந்தைன்னா காரமடை தானுங்க.
ரொம்ப பீக்காக போயிட்டுருக்கு.
சரிங்களா? பீக்காக போயிட்டுருக்கு. அது இல்லாமல் இப்போது ஒரு வெளியூர்லேருந்து ஏர்போர்ட்லேருந்து ஊட்டி போகிறவங்க இந்த ரோடை தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணுங்க.
Super.
அதனால தான் இது ஏர்போர்ட் ரோடுன்னு சொல்லுவோம். சரிங்களா?
Karamadai airport road.
ஆமாங்க.
Okay,
அதே மாதிரி கோயம்புத்தூர்லேருந்து வரணும்னாலும் உங்களுக்கு இப்போ வந்து அங்கேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ பாலங்கள்லாம் போட்டாச்சு, ஒரு 20 நிமிஷம் ட்ராவலில் இங்கே வந்துடலாங்க.
சூப்பர்ண்ணா.
மேட்டுப்பாளையத்துலேருந்து உங்களுக்கு ஜஸ்ட்டு ஒரு 10லேருந்து 8 கிலோமீட்டருக்குள்ள தான் வரும். நான் எல்லாமே அப்ராக்சிமேட்டாக தான் சொல்கிறேனுங்க.
ஓகேண்ணா.
கரெக்டான லொக்கேஷனில் இந்த இவ்வளோ கிலோமீட்டர்னு சொல்ல முடியாது, சின்ன சின்ன வேரியேஷன் இருக்கும்.
ஆமாம்.
சரிங்களா?
ஓகேண்ணா.
இதில் டிரான்ஸ்போர்ட்டு உங்களுக்கு பஸ் ரூட்டு தானுங்க. 24 ஹவர்ஸுமே உங்களுக்கு பஸ் இருக்குது.
ஓகே,
மேட்டுப்பாளையம் டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காந்திபுரம் டு மேட்டுப்பாளையம் 24 ஹவர்ஸும் பஸ் இருக்குதுங்க. காரமடைக்கு பஸ் இருக்குது. காரமடையிலேருந்து கோவில்பாளையம் ரோடுங்க, இது ஏர்போர்ட் ரோடு. இதுலேயுமே உங்களுக்கு பஸ் 1 ஹவருக்கு ஒருக்க பஸ் இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்புக்கு நேர்பையில் தான் நம்ம சைட்டை அமைச்சிருக்கிறோங்க.
சூப்பர்ண்ணா. சூப்பர்ண்ணா. அக்சஸ் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்குண்ணா. கோயம்புத்தூர் காந்திபுரத்துலேருந்து ஈஸியாக வந்துக்கலாம், இந்த பக்கம் மேட்டுப்பாளையத்துலேருந்து ஈஸியாக வந்துக்கலாம், கோயில்பாளையத்துலேருந்து வந்துக்கலாம், ஏர்போர்ட் ரோடு மூலம் பார்த்தீங்கன்னா கோயில்பாளையத்துக்கு வந்து வந்துக்கலாம்.
கண்டிப்பாங்க. கோயில்பாளையத்துலேருந்து வந்துக்கலாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஸோ எல்லாமே ரொம்ப ஈஸியாக இருக்குங்க.
ம்
இங்கே டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அக்சஸ் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஸ்கூல், காலேஜஸுங்க, ஹாஸ்பிட்டலு, மெடிக்கலு, இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி இருக்குது.
கண்டிப்பாக சார். நம்ம சைட்லேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டரில் தான் பார்த்தீங்கன்னா வித்யா விகாஸ் ஸ்கூல் இருக்குதுங்க.
Okay okay.
சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா காலேஜ்னு எடுத்திங்கன்னா Christ the king அப்படின்னு சொல்லி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது.
Christ king.
அவங்களோடதே ஒரு மெட்ரிக் ஸ்கூல் இருக்குதுங்க. இந்த மாதிரி பக்கத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்கூல் காலேஜ் சரௌண்டிங் 5 கிலோமீட்டரில் ஸ்கூல் காலேஜுக்கு பிரச்சனை கிடையாது.
சூப்பர்ண்ணா.
ஹாஸ்பிட்டல் எடுத்திங்கன்னா சபிதா ஹாஸ்பிட்டல் இருக்குங்க, பர்மா ஹாஸ்பிட்டல் இருக்குதுங்க.
ஓகேண்ணா. ஓகே.
இது எல்லாமே ஒரு 4-5 கிலோமீட்டர்லேயே தான் இருக்குதுங்க.
ஸோ ஸ்கூல், காலேஜ் ஆகட்டும், ஹாஸ்பிட்டல் எல்லாமே இருக்குது.
கண்டிப்பாங்க
அதுவும் காரமடை ஜங்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா எல்லா பொருளும் வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாங்கண்ணா.
அந்த மாதிரி பக்கவாக இருக்குண்ணா.
கண்டிப்பாக.
சரி, Elegant Estate வந்து மக்கள் வராங்கண்ணா, சைட்டில் சுற்றி பார்க்குறாங்க, அம்யூனிட்டிஸ்லாம் பக்கவாக அமைச்சிருக்கீங்க, வந்தாங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும்.
சரிங்க சரிங்க.
வராங்க, புக் பண்ண நினச்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன பட்ஜெட்டில் இருக்குங்க? அது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு பட்ஜெட் நம்மகிட்ட இருக்கா?
அண்ணா, நீங்கள் கம்மியான பட்ஜெட்னா இன்றைக்கி மக்களோட எதிர்பார்ப்பு என்னென்னா, எங்கிட்ட ஒரு 3லேருந்து 4 லட்ச ரூபா தான் இருக்குது, எனக்கு ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு வீடு வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம அந்த பட்ஜெட்டுக்குள்ளே பண்ணுற 20 லட்ச ரூபா கூட வேண்டாங்க, 19,20,000 ரூபாய்க்கு ஒரு சிங்கிள் பெட்ரூம் பண்ணி கொடுக்குறோங்க.
1 BHK 19,20,000 ரூபா.
19 லட்ச ரூபா. ஆமாங்க.
சூப்பர். எவ்வளோ?
இது கையில் ஒரு 3லேருந்து 4 ரூபாய் இருந்தால் போதுங்க. பேலன்ஸ் வந்து நம்ம லோன் போட்டு பண்ணிக்கலாம், பண்ணி கொடுத்துருவோங்க.
ஸோ லோன் நீங்களே பண்ணி கொடுத்துறீங்க. ஸோ லேண்டுக்கு பண்ணிங்க, பில்டிங் பண்ணிக்கலாங்க.
இடத்துக்குன்னா 70% லோன் வருங்க.
ஓகே, லோன் பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம்.
வீட்டுக்குன்னா 90% லோன் பண்ணி கொடுக்குறேங்க. கண்டிப்பாங்கண்ணா.
ப்ரொஃபைல் மட்டும் கரெக்டாக இருந்தால் போதும்.
ப்ரொஃபைல் கரெக்டாக இருக்கணுங்க.
ஓகேண்ணா. அது 1 BHK வந்து பார்த்தீங்கன்னா 19,20,000 ரூபாண்ணா.
ஆமாங்கண்ணா.
2 BHK 3 BHK பண்ணலாங்களா?
34,50,000 ரூபாய்க்கு 2 BHK பண்ணி கொடுக்குறேங்க. 3 BHK எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு 40,50,000 ரூபா வருங்க. 4 BHK எடுத்துக்கிட்டிங்கன்னா 54,90,000 ரூபா வருங்க.
இடம் வீட்டுக்கும் சேர்த்து தான் இந்த அமௌண்ட்டு சொல்கிறேங்க. இது பார்த்தீங்கன்னா சைட்டு நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து 1.5 சென்ட்லேருந்து பிரிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறது. அளவெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஒரு 26க்கு 45, 27க்கு 50 இந்த மாதிரி தான் பிரிச்சிருக்கிறோங்க.
Okay
சரிங்களா? நீங்கள் வீடு கட்டுறதும் பார்த்தீங்கன்னா பிளான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவங்களோட கஸ்டமேஷனுக்கு தான் நம்ம பண்ணி கொடுக்குறோங்க.
ஓகே
நம்மளோட பிளான் எதுவும் கிடையாதுங்க. நம்ம ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2000 ரூபா தான் கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க.
okay.
சரிங்களா?
So கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி அவங்க டேஸ்ட் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாங்கண்ணா.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா எலிகண்ட் எஸ்டேட்லைங்க ரொம்ப அருமையாக பண்ணிக்கிறாங்க. இவங்களே லோன்ஸும் பண்ணி கொடுக்குறாங்க. 1 BHK பார்த்தீங்கன்னா இவ்வளோ அம்யூனிட்டிஸோட காரமடையிலேருந்து ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த ஆன் ரோடு ப்ராஜெக்ட்டில் பார்த்தீங்கன்னா வெறும் 19,20,000 பண்ணி கொடுக்குறாங்க. லோன்ஸ் இவங்களே பண்ணி கொடுத்துறாங்க. உங்களுக்கு ப்ரொஃபைல் மட்டும் கரெக்டாக இருந்துச்சுன்னா போதும். ஒரு டவுன் பேமெண்ட் நீங்கள் கொடுத்துட்டு பேலன்ஸ் வந்து நீங்கள் வந்து ஈஸியாக இஎம்ஐ கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் பார்த்து பார்த்து பண்ணி கொடுக்குறாங்க. நான் ஓகே, நான் பார்த்தீங்கன்னா எலிகண்ட் எஸ்டேட்டில் வந்து மக்கள் வீடு வாங்கணும்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இஎம்ஐ எவ்வளோ இருக்குன்னா எவ்வளோ சேலரி வாங்கணுங்க?
ஆனால் இது பேசிக்கு வேறு ஒன்றுமே இல்லைங்கண்ணா. இப்போ நம்ம இந்த சைட்டுன்னு இல்லைங்க, எந்த சைட்டு எங்களோடது எல்லா சைட்டுலேயுமே சொல்கிறது தானேங்க.
ஓகே,
எலகண்ட்லன்னு இல்லைங்க, எந்த சைட்டில் வாங்கினாலும் பேசிக்காக வந்து ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு ஒருத்தர் வீடு வாங்குறாரு அப்படின்னா அவரோட சேலரி வந்து 30,000 ரூபாய் இருந்தால் போதும். 18 லட்ச ரூபா லோன் பண்ணி தரணுங்க.
12 லட்ச ரூபா லோன் பண்ணி தரலாம்.
லோனு இஎம்ஐ மந்த்லி வந்துட்டு ஒரு 15,000லேருந்து 16,000 ரூபா கட்டுற மாதிரி இருக்குங்க.
சூப்பர்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்க மாட்டேங்குது. 16 17 அவ்வளோதான் வருங்களா?
ஆனால் இது என்னென்னா டென்யூர் ஜாஸ்தியாக போடுறதுன்னா 20 வருஷம் டென்யூர் போட்டு அதை வந்து ஃப்ரீ க்ளோஸார் பார்சல் க்ளோஸ்னு சொல்லுவாங்க.
ஓகே
இது வந்து ஒரு 10 வருஷத்துலேயே க்ளோஸ் பண்ணலாம்.
ஓகே ஓகே
இடையில இடையில ஒரு 6 மாதத்துக்கு ஒரு அமௌண்ட்டை கொண்டு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேரில் வந்தாங்கன்னா எல்லாமே சொல்லி கொடுத்துட்டுங்க. அதுக்குண்டான கொட்டேஷன்லாம் போட்டு கொடுத்து பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே ப்ராப்பராக சொல்லி கொடுத்துருவோங்க.
சூப்பர்ண்ணா. பார்த்தீங்கன்னா ப்ரீ க்ளோஸ் பர்சன் ஆப்ஷன்லேருந்து எல்லாமே கைட் பண்ணிடுவீங்க.
கண்டிப்பாங்கண்ணா.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா எலிகண்ட் எஸ்டேட் மட்டும் இல்லைங்க, கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ கோயம்புத்தூர் வந்து பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் ரோடுங்க, காரமடை மட்டும் கிடையாதுங்க. காரமடையிலேருந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி வரைக்கும் ஏகப்பட்ட ப்ராஜெக்ட் பண்ணிருக்காங்க. எல்லா ப்ராஜெக்ட்லுமே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் அழகாக பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, எல்லா ப்ராஜெக்ட்டுமே லோன் பண்ணி கொடுக்குறாங்க. இஎம்ஐ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். லேண்டுக்கு லோன் பண்ணி கொடுக்குறாங்க, பில்டிங் லோன் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் அருமையாக பண்ணிக்கலாம். நான் எல்லாமே பக்காவாக சொல்லிட்டீங்க. எந்த மக்களுக்காக மறுபடியும் கேட்குறேன், நம்மளோட எலிகண்ட் எஸ்டேட் சூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ரீசன் சொல்லுங்கள்.
ஸ்ட்ராங்கான ரீசன் அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் ரொம்ப பக்கங்க, ஸ்கூல் காலேஜ் ரொம்ப பக்கங்க, ஹாஸ்பிட்டல் ரொம்ப பக்கங்க.
சூப்பர். ஓகேண்ணா. ஓகே
போயிட்டு வர தூரம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பக்கம். அது இல்லாமல் இந்த எலகண்ட் எஸ்டேட்டில் என்ன பண்ணியிருக்கிறோம்னா கிராண்டான ஆர்ச் கொடுத்துருக்குறோம்.
ஓகே
24 ஹவர்ஸும் செக்யூரிட்டி CCTV footage பண்ணி கொடுத்துருக்குறோம். சுற்றி காம்பவுண்டு வால் போட்டு கொடுத்துருக்குறோங்க.
சூப்பர்ண்ணா.
சரிங்களா? இது இல்லாமல் உங்களுக்கு மழை நீர் வடிகால் கொடுத்துருக்குறோம். தண்ணி வசதி இருக்குது. மெயின் ரோட்டு மேலே அத்திக்கடை வாட்டர் போடுங்க. வீடு கட்டி வீட்டு வரி போட்டாங்கன்னா தண்ணி எடுத்து கொடுத்துட்றோம். நல்ல தண்ணி கனெக்ஷன் வந்துடும்.
சூப்பர். வாட்டர் சோர்ஸ்லேருந்து செம்மையாக இருக்குது எல்லாமே.
இது ஸ்ட்ராங்கான ரீசனுங்க. சரிங்க.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா எலிகண்ட் எஸ்டேட்டுங்க அண்ணா சொல்லிட்டாருங்க. டிரான்ஸ்போர்ட்டுக்கு ரொம்ப பக்கம் இருக்குது, ஸ்கூல் காலேஜ் இருக்குங்க, மெடிக்கல் இருக்குது. இதோட வேறு என்ன வேணுங்க? அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பக்கம் அமைச்சிருக்காங்க. குழந்தை விளையாடுறதுக்கு பார்க் இருக்குங்க, சுற்றி காம்பவுண்ட் வால் இருக்குது. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா மேனுவலாக பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி இருக்காங்க, CCTV camera இருக்குது. இப்படி ஒவ்வொன்றும் சொல்லிட்டுமா சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம், அந்தளவுக்கு இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டோட ப்ராஜெக்ட், அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டோட ப்ராஜெக்ட் இஎம்ஐயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக பண்ணி கொடுக்குறாங்க. அந்த எப்படி ப்ரீ க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஆப்ஷன் சொல்லி கொடுக்குறாங்க. இப்படி எல்லா பெனிஃபிட் இருக்கக்கூடிய இந்த எலிகண்ட் எஸ்டேட்டில் உங்களுக்கு வீடு இடம் வேணும்னா அண்ணனோட நம்பர் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குறோம். உடனே கால் பண்ணுங்கள், நேரம் வந்து விசிட் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஃபேமிலியோட வந்து சுற்றி பாருங்கள். ஒரு டைம் விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஏன்னா அழகான ஒரு சூழ்நிலை, ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக ஃபியூச்சரில் வரப்போகுது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கக்கூடிய ஒரு அருமையான இந்த எலிகண்ட் எஸ்டேட்டில் உங்களுக்கான வீடு அடுத்து சொந்தமாக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக டிஸ்பிளே கொடுத்த நம்பர் கால் பண்ணுங்கள், நேரம் வந்து விசிட் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணுங்கள், உங்களுடைய வீடை வந்து சொந்தமாக்குங்க. ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்கண்ணா. நன்றி நன்றி.
நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி மட்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கண்ணா.
வணக்கம்.